வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் annamalaiக்கு எதிராக பதினாலு பத்திரிகையாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்களே. தினமும் ஒவ்வொரு பத்திரிகையாளர்கள் குறித்து நம்ம வந்து வீடியோ வந்து போட்டுக்கிருக்கோம். அந்த வகையில் இப்போ நக்கீரன் கோபால் இருக்கார் பார்த்தீங்களா? நக்கீரன் கோபால் அந்த மேடையில் பேசும்போது மற்ற பதிமூணு பேர் பேசினதை விட இவர் பேசினது தான் ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் annamalaiயை ஒருமையில் பேசுறது, annamalaiயை பரதேசி அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையில் annamalaiயை வந்து குறிப்பிட்டு annamalaiயை கடுமையாக விமர்சனம் பண்ணது, இதெல்லாம் நக்கீரன் கோபால் அவர்களை சாரும். அவர் தான் இப்படியெல்லாம் வந்து பேசியிருக்காரு. இது புதுசு கிடையாது. அவர் இதுக்கு முன்னாடி எப்பெல்லாம் annamalaiயை விமர்சனம் பண்றாரோ அப்பெல்லாம் பரதேசி பரதேசி பையன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பல முறை வந்து கிரிட்டிசைஸ் வந்து பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாசத்துல நீட் தேர்வு குறித்து வந்து பேசும்போது எல்லா கட்சிகளும் நீட் தேர்வுக்கு எதிராக ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனா ஒரே ஒரு பரதேசி மட்டும் ஆதரவு வந்து தெரிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர் annamalaiயை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்ப நார்மலா ஒரு பத்திரிகையாளர் அப்படிங்கிறவங்க நாகரிகமான முறையில வந்து பேசணும். அந்த நாகரிகமே அவர்கிட்ட இல்லை அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய பிரதானமான குற்றச்சாட்டா இருக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா பாஜகவினர் என்ன விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இந்தியன் பேங்கு போன வருஷம் பாத்தீங்கன்னா நக்கீரன் கோபாலுக்கு வந்து ஒரு நோட்டிபிகேஷனை வந்து அனுப்புறாங்க. அதாவது ஒரு நோட்டீஸ் வந்து அனுப்புறாங்க. என்ன நோட்டீஸ் அப்படின்னா, சென்னை அம்பத்தூர் இருக்கு பார்த்தீங்களா, அம்பத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஏக்கருக்கும் அதிகமான கட்டடத்தை வந்து காமிச்சு, நிலம் கட்டடத்தை வந்து காமிச்சு கிட்டத்தட்ட பத்தொன்பது கோடி ரூபாய் வந்து இந்தியன் பேங்க்ல கடன் வந்து வாங்கியிருக்காரு. ஆனா வாங்கின கடனை திரும்பி வந்து கட்டலை. இதன் காரணமாக நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காங்க இந்தியன் பேங்கு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள உங்களுக்கு டைம் வந்து தரோம், அதுக்குள்ள கட்டலை அப்படின்னா அந்த இடம் அந்த கட்டடம் இதை வந்து நாங்கள் ஜப்தி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் பேங்க் நோட்டீஸ் வந்து அனுப்புது. நக்கீரன் கோபால் என்ன பண்றாரு அப்படின்னா கோர்ட்டுக்கு வந்து போறாரு, தீர்ப்பாயத்துக்கு போறாரு. அங்கே போய் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது மாதிரி நான் வந்து கடன் வாங்கினது உண்மைதான், நக்கீரன் பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் முன்னாடி வந்து நாங்கள் பத்திரிகையில் ப்ரெஸ்ஸாக வந்து பண்ணிக்கிருந்தோமா, இப்போ வந்து எல்லாம் டிஜிட்டலாக மாறினதுனால வருமானம் வந்து குறைஞ்சி போச்சு, அதனால கட்ட முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பாயத்தில் போய் ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காரு. அப்போ ஒரு பெரிய டிபேட் நடந்துச்சு. என்ன டிபேட்டு தெரியுமா? வருமானம் குறைஞ்சி போச்சு, எல்லாம் டிஜிட்டல் மையமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரன் கோபால் காரணம் சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு விஷயத்த நக்கீரன் கோபால் மூடி மறைச்சிட்டாரு, தீர்ப்பாயத்துக்கிட்டேயே மூடி மறைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சில புகார்கள் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுச்சு. அது எதை மூடி மறைச்சிருக்காரு அப்படின்னா, அந்த ஏக்கர் நிலம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே ஒரு பெரிய ஒரு பில்டிங் வந்து இருக்கு, என் ஸ்டூடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல சின்ன சின்ன அட்வர்டைஸ்மெண்ட் எடுக்கிறதுக்கு, சின்ன சின்ன படங்கள் எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்டூடியோவை என் ஸ்டூடியோ அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரன் கோபால் நடத்திக்கு இருக்காரு. அதுல பெரிய அளவுல வருமானம் வந்து கிடைக்குது. அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் பயன்படுத்தி நிறைய ஆடெல்லாம் இங்க வந்துக்கு இருக்கு. ஆனா இதை வந்து தீர்ப்பாயத்துக்கிட்ட மறைச்சிட்டாரு, மூடி மறைச்சிட்டாரு நக்கீரன் கோபால். இப்போ வரைக்கும் இந்த கேஸ் வந்து நடந்துக்கு இருக்கு. annamalaiயை இவ்வளவு மோசமாக பேசக்கூடிய நீங்கள் உங்களுக்கு பின்னாடியே இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை வந்து வச்சிருக்கீங்க.
வாங்கின கடனை வந்து திருப்பி கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் என் ஸ்டூடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூடியோஸ் வந்து வச்சிருக்கீங்க, ஆனால் தீர்ப்பாயத்துக்கிட்ட அதெல்லாம் சுட்டி காட்டலை அப்படின்னு சொல்லிட்டு பல சோசியல் மீடியாவில் குறிப்பாக பாஜகவினர் கடுமையாக நக்கீரன் கோபாலை விமர்சனம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிரஞ்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்கார்ல, புதிய தலைமுறை சேனல் நினைக்கிறேன். இந்த உத்தரகாண்டில் வந்து சுரங்க விபத்து வரும்போது ஒரு வார காலம் அங்கேயே வந்து தங்கி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை வந்து அது குறித்த அப்டேட்டை வந்து தெரியப்படுத்திக்கு இருந்தார்ல நிரஞ்சன், கண்டிப்பாக மறக்க முடியாது. என்ன, சென்னையில் வந்து மிக்ஜாம் புயல் காரணமாக திடீர்னு ஒரு பெரிய பள்ளம் வந்து ஏற்பட்டு ஒரு பெரிய கட்டடமே அந்த பள்ளத்துக்குள்ளே வந்து மூழ்கி போச்சு. அதில் சில பேர் வந்து உள்ளே வந்து மாட்டிக்கிட்டாங்க. உத்தரகாண்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ண நிரஞ்சனு இங்கே சென்னையில் நடந்த அந்த நிகழ்வு குறித்து அவ்வளவா கண்டுக்கல அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ கூட அது பெரிய டிபேட்டாக வந்து மாறுனுச்சு. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, அவர் வந்து அவர் சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மணாலி இருக்கு பார்த்தீங்களா, மணாலி பக்கம் வந்து இருக்கேன், அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்துக்கிட்டையும் யாரெல்லாம் கிடைக்கிறாங்களோ எல்லாத்துக்கிட்டையும் நான் வந்து பேசிக்கிருக்கேன். அந்த பேசினதுல ஒரு விஷயம் வந்து தெளிவாக தெரியுது. என்ன அப்படின்னா, நம்ம ஊர் மாதிரி பிள்ளைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம பிள்ளைங்களை நம்ம ஊரில் மாதிரி யாரும் வந்து மெனக்கட்டு படிக்க வைக்கிறது இல்லை, படிக்கணும் நம்ம ஊரில் படிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் நினைக்கிறோம்ல, அதெல்லாம் இங்கே அவ்வளோவா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அரசாங்கமாகட்டும் இல்லை குடும்பங்களாகட்டும் நம்ம ஊர் மாதிரி பிள்ளைகளை மெனக்கட்டு ஒரு ஒரு வைராக்கியமாக படிக்க வைக்கிறோம்ல, அதெல்லாம் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காருங்க. அதனால நான் வந்து நம்ம பிள்ளைங்க பசங்க கிட்ட சொல்கிறோம், நம்ம ஊரில் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது, அதனால படிங்க, நம்ம ஊர்லேயே படிங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. இப்போது இந்த பதிவு போட்டதில் பிரச்சனை கிடையாது, நம்ம ஊரை பெருமைப்படுத்தி பேசுறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் இன்னொரு ஊரோட கம்பேர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, நான் வந்து அந்த இடத்துக்கு போனேன், அந்த இடத்துக்கு போய் இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் தமிழ்நாட்டுக்கு வராரு. தமிழ்நாட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு அவர் வந்து சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போடுறாரு, தமிழ்நாட்டுக்கு வந்தேன், நம்ம ஊர்லேயே வந்து சூப்பராக வந்து எஜுகேஷன் சிஸ்டம்லாம் இருக்குது, அதனால் அங்கேயே படிங்க அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு எவ்வளோ கோபம் வரும். அது மாதிரியான வேலையை தான் அவர் வந்து பார்த்துட்டு இருக்காரு. இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சரி இவ்வளோ பேசுகிறாரு, தமிழ்நாட்டுடைய லிட்ரஸி ரேட்டு கல்வி அறிவு ச சதவீதம் எவ்வளவு, ஹிமாச்சல் பிரதேசத்தில் கல்வி அறிவு சதவீதம் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜஸ்ட் சிம்பிளாக கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்குது. தமிழ்நாட்டுடைய லிட்ரஸி ரேட்டு எண்பது புள்ளி ஜீரோ ஒன்பது பர்சன்டேஜ். இதுவே ஹிமாச்சல் பிரதேசத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம். ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஆண்களுடைய கல்வி அறிவு சதவீதம் எண்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து மூணு சதவீதம், பெண்கள் எழுபத்தி அஞ்சு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ். இதே தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னா ஆண்கள் எண்பத்தி ஆறு புள்ளி ஏழு சதவீதம், பெண்கள் எழுபத்தி மூணு புள்ளி நாலு சதவீதம். இப்போ ஓவராலாக லிட்ரஸி ரேட்லையும் தமிழ்நாட்டை விட ஹிமாச்சல் பிரதேசம் முன்னிலையில் இருக்கு, ஆண்கள் சதவீதத்திலையும் முன்னிலையில் இருக்கு, பெண்கள் சதவீதத்தையும் முன்னிலையில் இருக்கு. ஆனால் நிரஞ்சன் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, ஹிமாச்சல் பிரதேசத்தில் நான் வந்து சுற்றி திரியிறேன், அங்கே வந்து எல்லாத்தையும் கேட்கும்போது பேசும்போது நம்ம ஊரில் தான் மெனக்கட்டு படிக்க வைக்கிறாங்க, பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவு வந்து போட்டிருக்காரு. ஸோ இதுதான் இப்போ வந்து இது மாதிரியான பத்திரிகையாளர்கள் வந்து சாஃப்டாக ஓப்பனாக வந்து நாங்கள் வந்து திமுகவுடைய ஆதரவாளர், திமுக அரசாங்கத்துடைய ஆதரவாளர் அப்படின்னு வந்து சொல்கிறது கிடையாது. மறைமுகமாக திமுக ஆதரவு செய்திகளை தான் போட்டுக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய ஒப்பீனியனை அரசாங்கத்துக்கு எந்த அளவுக்கு ஆதரவாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு ரெண்டையும் கலந்து சமூக வலைதளத்தில் அவங்களுடைய சேனலில் போஸ்ட் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறதான் பாஜகவினருடைய பிரதானமான குற்றச்சாட்டாக இருக்குது. இது போன்ற திமுக ஆதரவு பத்திரிகையாளர்களை அம்பலப்படுத்தாம தமிழக அரசியலில் தாமரையை மிக தீவிரமாக மிக ஸ்ட்ராங்காக பதிய வைக்க முடியாது அப்படின்னு annamalai தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதனால தான் இது போன்ற திமுக ஆதரவு பத்திரிகையாளர்களுக்கு எதிராக அவருடைய பேச்சுக்கள், அவருடைய பயணத்தை அவர் வந்து ஸ்ட்ராங்காக கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.